முள்ளும் படுக்க, உடமரம் முள்ளும் படுக்க. அப்ப கஞ்சி காய்ச்ச விறகு இல்லாம, கஞ்சி காய்ச்ச விறகு இல்லாம கிளவி விறக உடைச்சு கஞ்சி காய்ச்சுறான். அப்ப விறகு பாம்பாக மாறும் போது அந்த கலிசரி காளி முனி ஐயா பாம்பாக மாறுங்காலம். அப்ப இந்த விறகை ஏன் உடைச்ச? அந்த விறகு முள்ளு தாண்டா கலிசரி காளி முனி எனக்கு படுக்க. தலைவன் குறிவாக்க வர்றான்னா இல்லை நீர்மலைக்கு வர்றான்னா? உக்காருப்பா, மைக்கு அங்கிட்ட எடுத்து வை. நீ எந்த ஊரு?
நான் வேப்பங்குளம்.
என்ன வேலையா வந்த?
ஆ, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
குறிவாக்குறேன்,
குறி நீங்கள் பார்க்குறீங்களா சொல்கிறீங்களா?
நீ பொத்திட்டு உக்காரு.
எதை பற்றிக்கிற?
ஏ கிருத்துன்னு முடிச்சா எனக்கு அந்த சாட்டை ஏறுறா அவனை. இவனே என்னடா ரெண்டு நாள் எரியும் போது தூத்த விழுந்து வந்தது மாதிரி வரேன்.
பீ.
இது என்ன ஸ்டூடெண்டா?
ஏன்டா அடுத்து பீ தானே வரும்.
சூடத்தை போகிறதுப்பா
சூட தகன வருதா?
என் தலையில் வருது. என்ன மேனே காதில் பூ வச்சுட்டு வரிய பெரிய தாள் கமலாஜன். டேய்
உட்கார முடியல, அப்படியே நெல்லிக்கிறிய கண்டார் இல்லையா? அப்படியே நெல்லிக்கிறிய என்ன?
நீ சூடத்தை போகிறதுடா.
ரொம்ப சளிப்பா பேசக்கூடாது. காசு ஆயிரத்தி ஒரு ரூபா வச்சிருக்கேன் காணிக்க.
ஹரி ஹரி நமச்சிவாய குருவே நமச்சிவாய குருலிங்க நமச்சிவாய. தீய வச்சு விட்டு போயிடாதடா, இருடா. காத்தது கம்மா போட்டலாம் காத்தது.
இருங்க இருங்க உதாரி கொடாங்க.
வா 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 வா.
நீங்க என்ன செய்ய?
டேய் வா, நீ வா வா வா.
ஆ, இந்த சூடத்தை அவங்களுக்கு காமிச்சு வந்துடுறேன்.
கடவுள் எந்த குறையும் வரக்கூடாது உனக்கு வந்து, எந்த குறையும் வராது. அரண்டது பிறண்டது உன் வாழ்க்கையில எதுவுமே வராது.
உண்டி முன்னி கலங்கடி. என்ன ப்ரோ ப்ரோ என்ன பண்றீங்க?
ஆ இது ஏதாவது குறை இருந்தா அதை எடுத்துக்கிட்டு தப்பு தப்புன்னு அடிப்பேன். நானா மொத்தமாக பூச்சிக்கிறேன். எதுக்கு போதுமா?
எல்லாம் வந்தேன், துப்பூவா வந்தேன்.
இல்லை வாசம் நிறைய வா வாசம் நிறைவேறிச்சா?
பயந்த கோலா இருப்பா. அதான் என்னடா செய்து ராம்கோ சிமெண்ட்ல வேலை பார்த்த மாதிரி உட்காந்து. என்னண்ணே இன்னைக்குதா விபூதி?
அதான்டா பொம்பளை ஊரா ஊதிய திங்கிறாங்க, இப்போதான் தெரியுது.
ஏ வேணாம்டா, டேய் பெட்டி எரிச்சு விட்டுறாதடா, வாடா.
எங்கடா ஒருத்தனை காணோம்? ஏ என்னங்கடா போறாங்க கல்யாணம்? ஏய் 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 என்னங்கடா?
கம்மா கலங்கு இதாலே பூ வச்சு அமர்த்திய பேப்பையமேனே.
இல்லை எங்க
ரெண்டு நாளா முடியலை.
யாருக்கு நீர் கட்டா சொல்லு.
உனக்கு தாண்டா குறி சொல்ல போறேன்.
எனக்கு முடியலன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நீ குறிவாக்கத்தானே வந்த?
எனக்கு முடியலைன்னு நான் உன்ட்ட குறிவாத்தேன்.
தம்பி சாமி என்ன சொல்றதோ அதை கேட்டுக்கிறேன்னு சதக்குன்னு செப்பையை சேர்த்து அரைஞ்சு விடுவேன். அப்புறம்
சாமி சொன்னா கேட்டிருப்பேன், நீ சொன்னா கேட்க முடியாது.
ரூம் பாய் இங்கே வாவேன். அவனை ரெண்டு அறை விட ஒரு இரநூறுவா தானே. இப்போ நீ எதுக்கு வந்த?
குறிவாக்க
அதுதான் சாமி சொல்லிக்கிட்டு இருக்கு. உட்கார், கொஞ்ச நேரம் உட்காரு, அப்போ தான் இவன் சரிப்பிட்டு வருவேன். லோக்கல் லோக்கல் பாய்
சாமி சொல்றதான் கேட்கணும்.
இப்போ அடியால வச்சு குறிவாக்குறியா?
ஆமா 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 ஆமா.
ஆ
பேய் பிடிச்சா இழுத்து பிடிச்சு அடிக்கணும்ல.
இப்போ நாலு பேர் வாங்கப்பா.
நாலு பேர் ஒண்ணுக்கு போயிருக்காங்க.
எதுக்கு ஒன்னு தூக்கிட்டு போவா?
நான் நாலு பேரை கூட வச்சுக்கிறேன் சாமி.
கட்டே டேய் இருக்குடா, சொல்ல கொடுக்கடா பாப்பா. நெடுங்கடையா விழு விழு விழுடா காலில்.
தம்பி தூங்குறியாப்பா?
தம்பி முதுகு முக்காத்துட்டு போறாது, எந்திரிச்சு உட்காரு.
இல்லை கோடாங்கி மன்னிச்சுக்கோங்க ஐயா. கோடாங்கி கோடாங்கி முணங்கினதெல்லாம் இருக்கட்டும். எங்கள் அப்பா வரும்போதே சொல்லிவிட்டார், கோடாங்கியை பார்த்தா மரியாதையாக பேசணும், கோடாங்கி வாயில் இருக்காதரா,
ஆ
வாய் நாரி போயிரும்.
ஏன்டா இது என்ன வெஸ்டர்ன் கக்கூசா?
கோடை வாய்
கோடாங்கி வாயில விழுகாதுன்னு உங்க அப்பா சொல்லியிருப்பார்.
வாயில் விழுகாதரான்னா ஆறடி கிடங்கா.
ஒத்த மரம்
இல்லை ரெண்டு மரம் இருக்கு.
ஏன் சொல்ல விட மாட்டான், அரை வாங்க மாட்டான்,
சாமிகிட்ட ஏத்து பேசாத, நீ வராம செஞ்சு போடுவாப்புல.
நூலை வச்சு கட்டி வச்சிருவீங்களா?
பேச விடுப்பா. ஒத்த மரம்
இது என்ன உடுக்கு சாமி?
இது என்ன
செம்புடுக்கு
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
ஏய் என்ன வார்த்தை சொல்ற சாமி?
இருடா, சாமியை அழைச்சி உனக்கு சொல்ல வேணாமா?
ஆ
அப்புறம் ரெண்டு நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு விடுவேன்.
சொல்லு சாமி.
அப்புறம் கெஞ்சிக்கு
ஏன் வாய்க்கால மாற்றி விட்டுருவீங்களா?
பண்ணவடா
பண்ண விடுறதுக்கு பண்ணு கடையில் இல்லைப்பா. பண்ணு இருந்தால் ரெண்டு பண்ணு வாங்கிட்டு வாங்க.
இருடா, சாமி அழைக்க வேணாமா?
நாளைங்க சாமி.
வேம்பு
வேம்பு கசக்கும்.
என்னடா
அப்படிலாம் ஏத்து பேசாதப்பா.
வெளிக்கிறவ பட்டு போச்சு.
வெட்டிட ஆளை விட்டு வெட்டிட வேணா.
பண்ண விட்றா.
அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்
டேய் நீ நீ என்ன வயதுக்கு வந்த?
அடிக்கவா? செவுல சேர்த்து அடிக்கவா?
வேணாம்,
அடிச்சு விடு.
உட்கார்றா.
ஏத்து பேசாத.
பத்தாம் கிணறு பாலூரும் நேரம்.
கிணத்துலையா? எப்பா டீ கடையில் போய் அங்கே பால் கிணத்துல மோந்துட்டு வாங்கப்பா.
உன் ஜாமியை சொல்லி வர்றேன்.
சாமி சாமி.
இப்போ இவனை ஜாமியா இருக்குவேன் நான் ஜாதா நல்லாட.
ஆ எங்க? ஆ
நாற்பத்தெட்டு கிராமம் நானூறு வரி
ஆமா சொல்லு. ஆமா.
ஆமாம்,
வெள்ளா குதிரை கிளப்புதடா மருதங்குடி மண்ணை விட்டு மருதுடைய ஐயனாரு அது பொல்லா ஜாமிடாய். உருக்கு ஓரமாயிருக்கிறாடா அரியனாச்சிட்டா
ஆ,
உஜந்ததொரு அலமராய் அறுத்த நல்லா போட்டு அரியநாச்சிக்கு நம்ம கிளவி
பொறுமை பொறுமை சாமி. இல்ல ஆவட்டாம
ஆடாத மணி செஞ்சு ஓட சொன்னா நம்ம கிழவனும் மதுரை போய் தெரிஞ்சு வாங்கி வந்து கட்டுன மணிய காணாமுடாய்.
அங்கங்க போற சாமி.
கட்டுன மணிய காணா மறுநாள் காலையில் மலையடிச்சு ஊற்றி வாசல்ல நிற்கிதுடா. அந்த என்ன நோத்தா விட்டு சாமி இங்கே வேணாலும் ஆடுவானா? ஏய் சாமி வர்றது சரி, சாமி என்ன அங்கே போய் எப்படி வருமாக்க?
சாமி
என்ன சாமியாரே வகுத்து கிடப்பாரா?
வகுத்த வலி தாங்க முடியல
அட பாவி, நான் கூட சாமி வந்துருச்சு நினைச்சு வயிற்று.
வந்த சாமி ஓடி போச்சாடா.
எனக்கு. அந்த
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலே,
அதுதான் ஊருக்கே தெரியுமே. எனக்கு கல்யாணம் ஆக முடியும் யாராவது நம்புவாங்களா?
எந்த பொம்பளையும் அமையல.
ஆமா சாமி, நீ தான் அமைச்சு விடணும் என்கிட்ட. அது
மாமாவால் வாங்க.
மாமா வேலை பாக்குறீங்களா? எங்களுக்கு ரெண்டு.
நூறு நான் அட்டை போட்டு போனாலும்
பெரசன்ட்ட கேட்கவா நூறு நாட்டை?
உன்னை ஒரு பொம்பளையும் சீந்தலை. நீ பரம்பரை மொட்டு முண்டை,
ஏப்பா அப்படியா? சாமி எல்லாம் கரெக்டா சொல்றாரா?
அது நான் எதுக்கு பக்கம் சாமிகிட்ட வந்திருக்கேன்?
உனக்கு கல்யாணம் ஆகணும்னா எலும்பு சம்பளம் இரநூத்தொன்னு.
ஊருவா விட போறீங்களா? ஊரு
யார் போ என்ன போ ஏதாவது ஒன்று செய்ய சொல்லுங்க. சரி இரநூத்தம்பது எலும்பு சம்பளம்.
ஊறுகாய் கம்பெனி வைக்க போறீங்களா?
தம்பி உன்னுடைய இதை குறைக்கிறேன்.
ம்.
கூவுன செஞ்சவ மூணு,
கூணை செஞ்சாவளா?
பொட்டக்கோழி நாலு,
ஏன் வறுத்து பண்ண போறீங்களா?
காத்திராஜா
கார்த்திராஜா கூப்பிட்டுட்டு வாடா பொம்பளைய.
நான் போய் கூட்டியாரவா?
ஆடாத ஜாமியாடும்,
ஆடாத பேயாட்டணும்.
இறங்காத ஜாமியை இறங்கான். நான் பார்த்தது பார்த்தேன் கிழக்க இருக்கும் ஜாமி. என்னடா அது ஏப்பு? சரிங்க.
அது தெரியும்ப்பா, வேப்பங்குளத்தை பற்றி என்ன தெரியாது. எங்கள் அப்பன் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு எனக்கு. வேப்பங்குளத்தை பற்றி எனக்கு பூரா சொல்லி கொடுத்துருக்காரு. பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போதே பாடுங்கடான்னு அடிப்பாங்கடா. பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம்.
ஆ
ஏய் தேவர் பாட்டு பாடுங்கடான்னு அங்கே சத்தம் போடுவாங்க நாலு பேர். அதை பற்றி கவலையே விடாதீங்கடா அப்படின்னு எங்கள் அப்பா வேப்பங்குளம் காடமங்குளம் இந்த கபதி ஏரியாவில் முதுகுளத்தூர் ஏரியாவில் ஒவ்வொரு ஊராக இன்னைக்கு போகும்போதே சொன்னார்.
என்னது தின்ட்டு வர்ற கண்டாளி மகனே? இரு. அம்மாஜி விரதம் விட வந்திருக்கேன். டேய்
மாரியாத்தா ஏசப்பா
ஆ
ஐயா ஐயா இங்கே உட்காந்து வாங்க, பூஜாரி ஊதி கொடுப்பாரு.
அவன் குணம் தெரியாம எல்லைக்கு வந்திருக்கேன்.
நான் பெற்ற இன்பத்தை நீ வாங்க.
வா தட்டை இங்கே எடுப்பா. ஏன்னா இவன் இப்போ ஆள் கணத்தாளா இருக்கேன். சிம்முண்டை கொஞ்சம் கலங்கடா. வாடா வாடா வாடா, உட்கார்றா.
பனியில கழட்டிட்டு உட்காருனே. போடா ஐயா, போ, பனியில கழட்டுறா. பனியில கழட்டுறா. துண்டாடுறா.
ஏ டேய் ஏன்டா டேய் ரெண்டு பேரும் குறிவாக்க வர்றதே நல்ல நேரம் எப்போ பிறக்கும் தாடா வர்றியே இப்போ.
குழந்தெல்லாம் திணிச்சிருவாண்டா. பனியில கழட்டு போடா ஐயா, போ.
வாடா.
போடா, அங்க உட்காரு, போடா.
என்னடா ஜல்லிக்கட்டுக்கு மாடு கொண்டு வர்றேன். ஏ அவன் அங்கிட்டு போயிடா. தம்பி தம்பி பிள்ளையாரு இங்க வாடா.
ஐயா, வண்டி வண்டி மோதிட்டாங்க தலையில.
வாடா கண்ணை முடிக்க வாப்பா.
அப்பா ஆண்டவனே. ஐயா
உங்க ஒரு ஆளால பிடிக்க முடியாது.
இல்ல இல்ல, நான் புடிச்சுக்கிறேன், போடா.
ஐயா, ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் சொல்லி பார்க்குறாங்க.
இங்க வாடா.
சொல்லுங்கய்யா, நீங்க தான்.
உனக்கு எந்த குறையும் வரக்கூடாது.
சரிங்க ஆண்டவனே.
ஐயோ, இதை வேற நான்
நான் முட்டா போய் மோத்தா மொத்தம் அடிக்கிறானே.
வண்டியூர் தெப்ப குளம், வண்டியூர் தெப்ப குளம், நீ குத்த வச்சது மேல மடப்பு. என் குடிகார தருமமுனி நீ கால் வச்சு கை கழுவுன
டேய் இருடா இருடா. டேய்
அந்த கலுங்கடி பொட்டலை விட்டு புடிச்சுட்டான்டா அன்னை முனி.
போய் உட்கார்றாங்கிட்டு.
போடா, பனியனை காட்டு போடா.
ஏன்டா வேணா சட்டி விளம்பரத்துக்கு வந்திருக்கேன்?
சாமி இறங்குதா? பனியை போடுவது உங்களுக்கு சாமி இறங்க போட்டு
இவன் வேற எலும்பு கூட ஜெராக்ஸ் எடுத்தது மாதிரி. டேய், நீ கலட்டுறா.
கலட்டுறா.
ஏடே எதுக்குடா அவனை கலட்ட சொல்ற?
சாமி இறங்காத சாமி.
முன்ன கீழே முட்டை பால் வேணா இங்கே குடிடா.
டேய் இரு இரு, இவன் என்ன பியூட்டி பார்லருக்கு வந்திருக்காளா பேயாட வந்திருக்காளா?
ஐயோ சரி சாமி.
இங்க வைடா.
சென்னை பை.
சென்னை பேயா இருக்க நீ தள்ளுப்பா லகுடு, இங்க வாடா.
ஏ மாமா கூப்பிட்டாரா?
மாமாவா? ஏய் அவளை அங்கே காலை இழுச்சு வைடா.
ஆ எப்படி
அம்மா காலை ஆகட்டுமா, சாமி விட போறாரு.
இங்க வைங்கடா. அதான் அப்படி போய் வலது பக்கம் மண்டி ஓடுதா.
வண்டி ஓடு, வண்டி ஓடு. ஐயா இங்க வந்து வண்டி ஓடுற. அது அவதாரி பையன் ஓடாக்கியா இருக்கேன், அவன்கிட்ட போய்கிட்டு.
அங்கே போ.
அந்த பத்தி அம்மா கையில உட்காரா.
டே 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 நீ என்ன பண்ற? குளிர் காயிரியா தம்பி? அவனை அவனை அரடா ஒரு அற.
ஏய்
நீ என்னடா பண்ற?
ஏய் நானும்
எந்திரா நொக்கால, எந்திரா எந்திரா எந்திரா.
ஏய்
நல்லா குண்டியாடுறா. என்னடா இருக்கு? எனப்போடு தலையை சொல்லி கொடுத்துருக்கேன்.
நீங்க வாடா, நீங்க வாடா.
எத்தனை தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். அர்றா அர்றான்னு நானே.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் இது பேயா இல்லை குதிரை கணக்குதாடா? என்ன கிடைக்கிறாவ தம்பி? உங்க எல்லாத்துக்கும் தலைக்கு இரநூறுவா தர்றேன். இந்த கீரை முட்டையை விரட்டி விட்டுரும். ஏய் அங்கே
சாமி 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 சாமி.
ஏலே டேய் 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 அங்கே மேலே வாசிங்கடா.
ஏய்
டேய் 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 அடே அடே அடே
நான் இருக்கிறேன், நீங்க எதுவும்
டேய் டேய் பொம்மை கிழக்குல யானை வாய்ச்சது மாதிரி இருக்கிறாங்க. வாடா டேய் வாடா. ஒத்த நல்ல பணமாரம்மா ஏ உள்ள பணமாரம்மா ஒசந்ததொரு தென்னை மரம் சின்ன மரம் புடிச்சுட்டாண்டி அண்ணே மோனி உனக்கு அண்ணே மோனி அப்படி புடிச்சுட்டாண்டி ஏ அண்ணே மோனி ஏ அண்ணே மோனி.
புட்டி புடிச்சு காட்டி அண்ணே மூணி அண்ணே மூணி
நல்ல புளிய மரம் ஏ உள்ள புளிய மரம் புடிச்சுட்டாண்டி ஏ அண்ணே மோனி ஏ அண்ணே மோனி.
ஏ புடிச்சுட்டாண்டி ஏ அண்ணே மூணி.
வாய வாய எங்க வச்சாரு?
இவங்க வேற என்னமோ பண்றாங்கயோ.
டேய், அண்ணன் மணி பிடிக்கல, இந்த அருணாச்சலம் மணி பிடிச்சிட்டான்டா. நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏய், நீ சொரிய கொடுத்த மாடு மாதிரி பேப்பைய மேன, நீ என்ன பண்ற? உன்னை யாரா அர்த்தா பிடிச்சா?
ஆ சொல்லு வரிசையா.
பெட்டிக்கார பிடிச்சாரு,
ஐயோ, அவன் சாகலையே.
தூங்கையிலையா?
அட பாவியலா,
மிருதங்கார பிடிச்சாரு,
பெரியவர் பிடிச்சானா?
ஆல்ரவுண்டுக்கார பிடிச்சாரு.
அவங்க ரெண்டு பேரும் பெரிய அவதாரம் பண்ணி பிடிச்சிருப்பாங்க. அவங்க எப்படா பிடிப்பாங்க?
டேய், நீ எங்க காலை பொழந்துட்டு வர்ற?
யோக்கியா.
ஏண்டா ஓனே பேசாம வர்ற. யாரு யாரு உன்னை பிடிச்சதோவா ஏ பிடிச்சதோவா அடிச்சிரிக்காம சொல்லி ரெடி சின்ன புள்ள.
குடிச்சதுவா குடிச்சதுவா
யாரு யாரு ஏத்தா உன்னைய.
எந்திரிச்சு உட்கார உட்கார வழி தூக்க முடியல.
அடே அவனு என்னடா அது அண்டுருட்டம் பழம் மாதிரி உருட்டுற, என்னடா
எந்திரிக்க மாட்டேங்கிறான் சித்தப்பா.
போடா இங்க போட சித்தப்பா வானா.
அப்பதான்டா சித்த பிள்ளைய செட் பண்ணி விடுவாரு.
கோடாங்கி அடிச்சு விடுங்க படகுண்டு போட்டும்.
அவர் என்ன கேட்டாலும் தருவாரா? அவர் என்ன கேட்டாலும் தருவாரா?
என்ன கேட்டாலும் தருவாரு. இதை கூட
என்ன கேட்டாலும் தருவாரா? ஏ தருவாரா கோடாங்கி தருவாரா?
தருவாரா? ஏ தருவாரா?
அப்படி அது கேட்டாலும் எனக்கு தருவாரா?
நான் கேட்டாலும் அவர் தருவாரா? அவர் தருவாரா? நீ ஏது கேட்டாலும் அவர் தருவாரா?
என்ன வேணும் எது வேணும் ஏத்தா எது வேணும் உனக்கு என்ன வேணும் அப்படி ஏது வேணும் சொல்லி போடு.
தருவாரா? ஏ லேப்டாப்டா
இதுக்கும் பேய் பிடிச்சிருக்கு சாமி, விரட்டி விடுறா.
மருதமணி, இது குடும்பம்
டேய், இவங்க பேய் வெட்ட வந்தாங்களா இவங்க ஆளுகளை கரெக்ட் பண்ணுறாங்க. டேய்,
சாமி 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 சாமி,
சாமி
ஆ
எனக்கு
கோடாங்கி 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 இதை கூட உட்கார வைக்க.
சாமி சாமி
அங்கே உட்காரு, உன் மடியில் உட்காரு.
எனக்கு ஒண்ணு வேணும். நான்
சாமி, ஒரு ரெண்டு லேடிஸுமே
மடியில உட்காரு, மடியில.
ஆ
அது உங்களோட சாமா வேணும் எனக்கு.
அது தர முடியாதான்.
அட ஏயா எப்ப நாங்கெல்லாம் எப்ப எப்ப கொடுக்குறியா?
உங்களோட புடுங்க.
நான் கொடுக்கவா? நேராச்சு, மூணு மணிக்கு பஸ்.
உடுக்குடா தம்பி, உட்காருப்பா உட்காருப்பா. உனக்கு மாண்டகன்னி உன்னை புடிச்சாலா ஏ புடிச்சாலா என் மறி மறி உன்னைய புடிச்சாலா
புடிச்சாரா புடிச்சாரா புடிச்சாரா
சாரா குடிச்சாரா சாரா சாரா
என்ன முனி உனக்கு புடிச்சாரா?
ஏ புடிச்சாலா.
புடிச்சாரா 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 புடிச்சாரா. ரெண்டு பேருமே தௌசண்ட் பண்ணடா.
டேய் இவ என்னடா எந்திரா பாப்பா, நீ மடியில படுத்து என்ன பண்ற?
என்ன சாமி நடந்துச்சு?
தூக்கம் தூக்கம் வருச்சு இல்ல சாமி, ஒன்றும் தெரியல, தூங்கிட்டேன்.
அருள் பிடிச்சதுல ஒண்ணு கூட தெரியல சாமி.
அருள் பிடிக்காத லூசு முட்டை, நீ தாண்டா அவளை பிடிச்ச.
எதிர ஆறில் பிடிச்சிச்சு? ஆத்தா உனக்கு என்ன வேணும் படக்குன்னு சொல்றா.
உனக்கு என்ன சாமானா கேளு. சுரு அம்மா
என்ன வேணுமா சாமி? என்ன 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 கேளு கேளு.
அம்மா மூணு சுருட்டு இருக்கு.
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
சொல்லு.
கோட்டு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு,
அம்மா கோட்டு மூணு புள்ள,
என்னது
கோட்டுல மூணு புல்லு.
கௌதாரி
ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு,
கவுதாரிக்கு மூணு பூலு. மூணு புல்லுடா.
அதுக்கடுத்து என்ன?
ஏண்டா
அதுக்கடுத்து என்னடா?
காடை பிரியாணி, கௌதாரி பிரியாணி, என்ன பிரியாணி வேணும்?
என்ன இப்ப பெரிய பிரியாணி பிடிச்ச முட்டையா இருப்பா அவ்வளோடா. ஒரு அஞ்சு பிரியாணி எழுதிக்க.
அதெல்லாம் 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 ஜம்பிக்கிறதுக்கு ஒரு சுருட்டு ஒண்ணு இருக்கா?
வேற முருகன்
கடை நல்ல பிரியாணியா இவளுக்கு பிரியாணியா
பிரியாணியா பிரியாணியா
பிரியாணியா பிரியாணியா பிரியாணியா
பிரியாணியா காடை பிரியாணி
பிரியாணியா
பிரியாணியா
பிரியாணியா போட்டு
பிரியாணியா
பிரியாணியா பிரியாணியா
நல்ல உனக்கு வாங்கித்தாரேன், எவ்வளோ வாங்கித்தாரேன், போட்டு ஒன்று வாங்கித்தாரேன்.
வாங்கித்தாரே வாங்கித்தாரே.
இதாரு அங்கிட்டாரு அங்கிட்டாரு.
ஹே ஹே ஹே.
அவளத்தை வந்து அவளத்தை
அடே தம்பி,
என்ன சொல்ற?
நான் வளர்த்த புள்ளேன்னு சொன்னேன்டா.
நீயா வளர்த்த? அவ அப்பா அம்மா வளர்த்த.
ஏண்டா செனப்பரிச்சாலி? அடே நீ என்ன பண்றீங்க?
இந்த புள்ளைகிட்ட கேட்டேன் ரூம் நம்பர்,
ரூம்
இருட்டில் போய் தங்குறது எங்கே தங்குறதுன்னு கேட்டேன்.
நீ இங்கிட்டு வா. ஏய்
பாத்தியா காலத்துக்கு காலத்துக்கு
காளிசு சாமி நல்ல சாமியா இருக்காரு, நமக்கு ரெண்டு செட் பண்ணி விட்டாருன்னா நல்லா இருக்கு.
தம்பி எந்திரிக்க
ஏண்டா நான் என்னடா பண்றேன், நீங்க என்னடா பண்றிய?
ஐயோ சாமி, ஐயோ
எனக்கு உடுக்க வேணும். அந்த உடுக்க வச்சு நான் வாசிக்கணும்.
கொடுங்க கொடுங்க.
உன்னை இப்போ செகுலு திருக்கி அறைய போறேன். வாமா நீ இங்க வா.
உட்கார், ஓ ரூம்ல உட்காரு.
வெள்ளிக்கிழமை அவளை மறிச்சு கட்டிடுறேன்டா, அவளை கொண்டு வர உள்ள.
சரி இவளையா?
நீ வா. ஏ போடா. காத்தடிச்சா
எத்தனை நம்பர் ரூம்பு கூட்டு போவேன்?
என் செல்லம்,
எத்தனை நம்பர் ரூமு கூட்டு போவா?
என் தங்கம்மா, I love you.
அண்ணே எல்லா சொல்லியும் பிடிச்சி விடுவாங்க போல என்ன.
அடே காத்தடிச்சா ஜலஜலங்க ஏ உள்ள ஜலஜலங்க.
சல சலங்கம். ஏய் ஏய் ஏய்
அடி காத்தடிச்சா சலசலங்க உனக்கு ஜலஜலங்க. கருவ மரம் சொட சொடங்கும் சொட சொடங்கும் ஏ சொட சொடங்கும். உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு ஆஹா, நான் கல்யாணம் பண்ணி முதல் இரவுல செத்து போயிட்டேன்.
திருட்டு வேணுமா?
எனக்கு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நைட் நடந்தாதான்.
ஏ நான் ரெடிடா. சாமி சாமி, இந்த சீனை நான் சூப்பரா. ஏய் ஏய் இருடா உட்கார வழி.
ஏய் பேய் ஆரம்பிச்சுன்னா விடாது, செத்து போயிருவீங்க ரெண்டு பேரும்.
டேய் ஃபஸ்ட் நைட்டு வேணும்டாடா.
அடாங்கி
ஏய் வலிடா. டேய்
ஃபர்ஸ்ட் நைட்டு தான் சண்டை போடுறாங்க சாமி.
அடே நீ எனக்கு அப்பே வேணும்டா.
அப்பா நான் என்ன புள்ளைய வைக்க முடியாது.
ஐயோ
வலிடா.
போடாங்க, நீங்க எல்லாரும் கொண்டு போடாங்க. ஐயா
சாமி, அவங்க ரெண்டு பேருமே வேணாம், நான் வரேன் சாமி.
ஐயா
அடே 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 இருங்கடா.
உனக்கு மருமக வேணும்டா தாய். டேய் டேய் உனக்கு மருமக வேணும்டா உட்கார வலிக்கு வா.
அதே வேணும், அதே வேணும், அதே வேணும்.
முதலிரவு நடத்தி தாரேன் புள்ள,
புள்ள ஆதி புள்ள.
ஏ தாரேன் புள்ள.
ஏன் இருங்கடா. முதல்ல நான் என்ன செய்யணும்? அது
மயத்தை புடுங்கணும் போப்பாங்கிட்ட. டேய்
எது எப்படி நம்ம போடுறது போடுறது என்ன?
இவன் என்னடா பண்றியா? டேய் அட நட்டுவா களி மண்டை.
அம்மா அம்மா கொடையத்தான் பாப்பம்மா, பண்ணத்தான் பாப்பம்மா.
ஆ
உனக்கு பண்ண தெரியாதே, நான் என்ன?
யார பெரிய அவசரம் முடியாது இருப்பா அவளோட. இல்லை எனக்கே என்னப்பா?
ஏத்தா இவளுக்கு நான் நடத்தாரேன், இவளை உள்ள கூட்டு போடா. வெள்ளிக்கிழமை ரெண்டு பேர்த்தையும் மறிக்கிறேன்.
நான் கூட்டு போறேன்,
போங்கடா ரெண்டு பேரும்
நான் கூட்டு போறேன்.
ஏய் குசா போடாத போக.
ஆத்தா வா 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 வா
போ. ரெண்டு பேர்த்தையும் மறிச்சு கட்டிடுறேன், ஓடிடு.
வா வா
வா.
இந்த மைக்கை நிமித்தி வை.
புரியாத.
இதே மாதிரி ஓயாம கதம்ப போனுங்க. சூப்பரா இருக்கு கட்டி பிடிக்கிற சின்ன.
கோடாங்கி
ஒரு வேளை முடிஞ்சா மறு ரவுண்டுக்கு வந்திருக்காப்புல ரயில்ல.
இவன் இவன் என்னடா பண்ற?
ஐயா கோடாங்கி, நீங்க நல்லா இருக்கணும். கோடி வருஷத்துக்கு நல்லா நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் கோடாங்கி. கோடாங்கி மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து ஐயா ஏசி கார்ல கூப்பிட்டு வந்து, ஆனா தினமும் ஒவ்வொரு ஒம்பளை சட்டை பண்ணி இன்னைக்கு ரெண்டு ஒம்பளை சட்டை பண்ணி.
கோடாக்கி ஐயா, இந்த பக்க மேளத்துக்காரங்க மட்டும் சும்மாவே இருக்காங்க. எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணி விடுங்க ஐயா.
ஐயா ஐயா, நமக்கு ஒரு நல்ல லேடிஸா பாருங்க.
ஐயா நாளைக்கும் கிளம்ப நட வைப்பீங்களா?
போடா, வேணாம்டா, வேலையை மாதிரி பாருங்கடா.
சாமி எங்க போக?
காயாத கால.
இந்த இதை விபூதி. Hello hello.